அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பதினொன்று பழவினை பாடல் எண் நூற்று மூன்று. வளம்பட வேண்டாதார் யார் யாரும் இல்லை. அளந்தன போகம் அவரவர் ஆற்றான் விலாங்காய் திரட்டினார் இல்லை. களங்கனியை காரெனச் செய்தாரும் இல். வளம்பட வேண்டாதார் யார் யாரும் இல்லை. அளந்தன போகம் அவரவர் ஆற்றான் விலாங்காய் திரட்டினார் இல்லை. களங்கனியை காரெனச் செய்தாரும் இல். உலகில் செல்வ வளத்துடன் வாழ விரும்பாதவர் எவருமில்லை. விளாங்காயை உருண்டை வடிவாகவும் கலாப்பழத்தை கருமையுடையதாகவும் செய்தவர் எவருமில்லை. அதுபோல முற்பிறவியில் அவரவர் செய்த நல்வினையின் பயன்களுக்கு ஏற்ப அவரவர்களின் இன்பங்களின் அளவு அமைகின்றன. ஆகவே இன்பம் அதிக விரும்புவோர் நல்வினையே செய்தல் வேண்டும். உலகில் செல்வ வளத்துடன் வாழ விரும்பாதவர் எவருமில்லை. விளாங்காயை உருண்டை வடிவாகவும் கலாப்பழத்தை கருமை உடையதாகவும் செய்தவர் எவருமில்லை. அதுபோல முற்பிறவியில் அவரவர் செய்த நல்வினையின் பயன்களுக்கு ஏற்ப அவரவர்களின் இன்பங்களின் அளவு அமைகின்றன. ஆகவே இன்பம் அதிக விரும்புவோர் நல்வினையே செய்தல் வேண்டும். நன்றி, வணக்கம்.